ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மகான் கோரக்க சித்தரின் பெயரில் தமிழகத்தில் பல jeevasamathi ஆலயங்களும் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா மற்றும் அயல் நாடுகளிலும் பல jeevasamathi ஆலயங்கள் உள்ளது. இதில் கோரக்க சித்தர் தன் பாடல்களில் தான் ஜீவசமாதியாகும் ஆலயம் எது என குறிப்பிட்டுள்ளார் என்பதையும், jeevasamathi என்றால் என்ன என்பதையும், பரூரப்பட்டி முகாசா பரூராக எப்படி மாறியது என்பதையும் முழுமையாக இந்த காணொளியின் வாயிலாக காண்போம். 18 சித்தர்களில் ஒருவரான மகான் கோரக்க சித்தர் சந்திரரேகை, ரவிமேகலை, நமனாச திறவுகோல் போன்ற 24 நூல்களுக்கு மேல் நமக்கு அருளியுள்ளார். இதில் நாதபேதம் என்னும் நூலில் பாடல் 25 தான் பரூரப்பட்டியில் jeevasamathi ஆகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். நாதபேதம் பாடல் 25 இதுதாங்க. ஆகிட இந்நூல் சித்தன் யாவும் என தொடங்கும் இந்த பாடல் பொய்கையூரில் வந்தேன் என முடியும். இந்த பாடலோட பொருள் என்னவென்று பார்த்தால், காவேரி நதிக்கரையில் தான் வசித்த போது அனைத்து நூல்களையும் எழுதியதாகவும், அதன் பின்னர் முத்தாநதி அருகில் இருக்கும் பரூரப்பட்டி என்னும் சிற்றூரில் சமாதி கொள்ள இருப்பதால் இந்த நூல்களையெல்லாம் பாடிவிட்டு தான் முன்னர் வசித்த பொய்கையூருக்கு வந்ததாக குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த பாடலின் மூலம் அவர் பரூரப்பட்டியில்தான் jeevasamathi அடைந்தார் என்று தெளிவாக நமக்கு கூறுகின்றார். வடக்கு பொய்கைநல்லூர் என்பது மகான் கோரக்க சித்தர் வாழ்ந்த இடம்தானே தவிர அது jeevasamathi அல்ல. பரூரப்பட்டி தான் மகான் கோரக்க சித்தர் jeevasamathi அடைந்த இடம் என்று கோரக்க சித்தரே தன் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். jeevasamathi என்றால் என்ன என்பதன் முழு பொருளை தெரிந்து கொண்டாலே நாம் எது உண்மையான ஆலயம் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த உடல்ல ஜீவன் உள்ள போது சமாதி அடையும் இடத்தைத்தான் jeevasamathi என்பார்கள். அதாவது திறந்த கண்களோடும் நடந்த காலோடும் சமாதி உற்றேன் என்பார்கள் சித்தர்கள். நடையுடையோடு ஆரோக்கியமாக உடலில் ஜீவனுள்ள போதே சமாதி அடைவதுதான் jeevasamathi. ஜீவன் சென்று அடக்கம் செய்தால் அது சமாதி என்று பொருள்.
மீண்டும் கூறுகின்றேன், இந்த உடல்ல ஜீவன் உள்ள போது சமாதி அடையும் இடத்தைத்தான் jeevasamathi என்பார்கள். கோரக்க சித்தர் என்று ஒரே ஒரு மகான், ஒரே ஒரு சித்தர் தானே வாழ்ந்தார். அவருக்கு ஒரே ஒரு உடல் தானே இருந்தது. அந்த உடலை ஒரு இடத்தில் சமாதி செய்துவிட்டு பல இடங்களில் jeevasamathi என்று அழைப்பது நமது அறியாமையே. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் கோரக்க சித்தரின் பாடல்களை படித்துவிட்டு இதுதான் கோரக்க சித்தரோட jeevasamathi என்று இந்த ஆலயத்தை தேடி வந்து வழிபாடு செஞ்சாங்க. ஆனால் நம்ம உள்ளூரில் உள்ளவங்களுக்கு இதுதான் கோரக்க சித்தரோட உண்மையான ஜீவசமாதின்னு சரியாக என்னன்னு தெரியல. சித்தர்களோட ஜீவசமாதிக்கு அப்படி என்ன சிறப்பு என்றால், அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என்பார்கள் சித்தர்கள். அப்படி என்றால் இந்த உலகமும் பஞ்சபூதத்தால் ஆனது, இந்த உடலும் பஞ்சபூதத்தால் ஆனது.
சிவனே போற்றி, இறைவா போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி சிவாய ஹர மகாதேவ.
மண்ணில் தண்ணீரை ஊற்றுகின்றோம், தண்ணியை மண் இழுத்துக்குது. அதே மண்ணில் செய்த பானையில் தண்ணீரை சேமித்து வைக்கின்றோம். அது எப்படி? குயவன் மண்ணை எடுத்து தண்ணீரில் பிசைந்து நெருப்பில் சுடுகின்றான். மண் அதன் தன்மையை இழந்து விடுகின்றது. அந்த பானையை மண்ணில் புதைத்தாலும் எத்தனை ஆண்டுகளை கடந்தாலும் மண்ணோடு மண்ணாக மக்குவதில்லை.
அருட்பெருஞ்சோதி
அதை போன்றே சித்தர்களும் இந்த உடலின் உள்ள மண், நீர், நெருப்பு இவற்றை அறிந்து தன் உடலின் தன்மையை மாற்றிவிடுகின்றார்கள். அவர்களின் உடல் எத்தனை ஆண்டுகளை கடந்தாலும் மண்ணோடு மண்ணாக மக்குவதே இல்லை. அவர்களின் jeevasamathi அடைந்த ஆலயத்திற்கு சென்று சிறிது நேரம் தியானம் இருந்தாலே அவர்களின் காட்சி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனாலே மக்கள் மகான்களின் ஜீவசமாதிக்கு சென்று வழிபாடு செய்கின்றார்கள். கோரக்க சித்தர் தன் பாடலில் பரூரப்பட்டி என்றுதானே குறிப்பிட்டுள்ளார். முகாசப்பரூரை ஏன் jeevasamathi என்று சொல்கின்றீர்கள் என்ற சந்தேகம் வரலாம். முகாசபரூர் என்ற ஊரின் பழைய பேர் தான் பரூரப்பட்டி. இந்த ஊர் ஜமீன்களோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு முன்பு முகலாயர்களின் படையெடுப்பின் பொழுது இங்குள்ள ஆலயங்களை முழுவதும் சேதப்படுத்தி விட்டாங்க. அப்பொழுது நடைபெற்ற போரில் முகலாயர்களின் பெருமன்னர் முகாசா என்பவர் இந்த மண்ணில் வீரமரணம் அடைஞ்சிடறாரு. முகலாயர்களின் வேண்டுதலுக்கு இணங்கி இந்த ஊர் ஜமீன்கள் பரூரப்பட்டி என்று அழைக்கப்பட்ட இந்த ஊரை முகாசா என்ற மன்னரின் நினைவாக இந்த ஊரை முகாசா பரூர் என்று மாற்றம் செய்துவிட்டார்கள்.
அன்றைய தினத்திலிருந்து பரூரப்பட்டி முகாசபரூர் என்று தான் அழைக்கிறாங்க. முகலாயர்களின் படையெடுப்பின் பொழுது இந்த ஊரில் இருந்த சிவன் ஆலயம் மற்றும் பெருமாள் ஆலயம் ரெண்டுமே முழுவதும் சேதமடைஞ்சிருச்சு. வடக்கு பொய்யநல்லூரிலிருந்து வந்த சிவனடியாரால் தான் இந்த இடத்த கோரக்க சித்தரின் ஜீவசமாதின்னு அடையாளம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் இந்த ஊர் மக்கள் 1996க்கு அப்புறம்தான் மீண்டும் வழிபாட்டிற்கு கொண்டு வராங்க. கோரக்க சித்தரின் மேல் பற்றுள்ள அன்பர்களுக்கு மட்டும் இங்கு அழைப்பு விடுத்து காட்சி கொடுக்கின்றார் கோரக்க சித்தர். இந்த ஆலயத்தை கோரக்க சித்தரை திருப்பணி செய்து jeevasamathi அடைஞ்சிருக்கிறாரு. அன்னபூரணி உடனுறை காஷி விஸ்வநாதர் ஆலயத்தில் உள்ள கோரக்க சித்தருக்கு வாரந்தோறும் வியாழக்கிழமையில் சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. பௌர்ணமி அன்று இரவு நேரங்களில் சிறப்பு வேள்வி செய்து சிறப்பு வழிபாடு செய்கிறாங்க. மற்றும் கோரக்க சித்தரின் குரு பூஜையும் இங்கே வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் நண்பர்கள் பலர் கலந்துக்கிறாங்க. இந்த ஆலயம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் முகாசபரூர் என்ற சிற்றூரில் இருக்குது. இந்த ஆலயத்துக்கு வருவதற்கான கூகுள் மேப்பை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நமது வேண்டுகோளை ஏற்று ஆலயத்தையும் சித்தரின் வரலாற்றையும் நமக்கு கூறிய அருட்திரு முருகேசன் சுவாமிகள் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வருக, சித்தரின் அருளை பெறுக. ஓம் கோரக்க சித்தரை போற்றி.
தேவாய நமோ நமக. ஓம் ரீம் கோரக்க தேவாய நமோ நமக. ஓம் ரீம் கோரக்க தேவாய நமோ நமக. ஓம் கோரக்க சித்தர் திருவடியிலே போற்றி. ஓம் கோரையில் பிறந்தவனே போற்றி. ஓம் மட்டையில் பிறந்த மகானே போற்றி. ஓம் திருநீரில் பிறந்த தேவனே போற்றி. ஓம் சிவபுரத்தில் உதித்த கோரக்கா போற்றி. ஓம் சிவமயமானாய் போற்றி. ஓம் சிவனருள் பெற்றாய் போற்றி. ஓம் மச்சேந்திர மைந்தா போற்றி. ஓம் மலையில் வாழ்ந்த மகானே போற்றி. ஓம் திக்கெல்லாம் புகழ்பெற்ற கோரக்கா போற்றி. ஓம் முகாசபுரி வாழ்ந்த சித்தரே போற்றி. ஓம் பக்தர்களை காப்பவனே போற்றி. ஓம் வேண்டுவரம் தருபவனே போற்றி. ஓம் பிணிகளை அகற்ற வந்த பேரருளே போற்றி. ஓம் செம்பை பொன்னாக்கிய செம்பொருளே போற்றி. ஓம் குருவுக்கு கண் கொடுத்த கோரக்கா போற்றி. ஓம் சீன தேசத்தின் தெய்வமே போற்றி. ஓம் சித்தர்களின் முதல்வனே போற்றி. ஓம் சிந்தை தெளிந்தவனே போற்றி. ஓம் வெட்டவெளியில் நின்ற போற்றி. ஓம் கோரகர் குண்டம் படைத்தாய் போற்றி. ஓம் சிவ ஐக்கியமானாய் போற்றி. ஓம் சிவ ஒளி அடைந்தாய் போற்றி. ஓம் பரவொளி பார்த்தாய் போற்றி. ஓம் கோரக ஜீவ ஐக்கியமானாய் போற்றி. ஓம் கோரகர் குண்டம் படைத்தாய் போற்றி. ஓம் போகரின் தோழா போற்றி. ஓம் அண்ணாமலையாரின் அருளாளரே போற்றி. ஓம் யோக நெறி கண்ட யோகியே போற்றி. ஓம் ஞான நெறி கண்ட நாயகரே போற்றி. ஓம் தவநெறி கண்ட தமையனே போற்றி. ஓம் திருப்பதி மலை கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கொல்லிமலை சித்தரே போற்றி. ஓம் பழனிமலை கண்ட பாவலரே போற்றி. ஓம் சதுரகிரியாண்ட கோரக்கா போற்றி. ஓம் பொதிய மலை கண்ட பேரருளே போற்றி. ஓம் சித்த வைத்தியம் கண்ட சித்தரே போற்றி. ஓம் கோரக்க சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி போற்றி. ஓம் பசு பரபதே வஜ்ராஜா நிர்விசேஷ சித்தரூபா ஞானமூர்த்தி தீர்க்க நேத்ராய கனகன் கம்கன் கெங்லங் லிங்லங் லாலிலம் ஆவ் பாங் காம் உம் பார்கவிய ஜோதிமய வர பிரசன்ன பாரதிய கோரக்க சரணாய நமஸ்தே. ஓம் குரு பிரமம் குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஜெய்.